அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் அரசு பொன் அரசு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி பிளாக் கலுகொண்டப்பள்ளி ஊராட்சியில் Green Ponmalai Trust சார்பாக மெகா Mass cleaning சுமார் 20 டன் குப்பை இந்தி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து அகற்றப்பட்டு இருக்குது. இதே ஒரு பெரும் சாதனையாக கருதுகிறேன். டாக்டர் சித்ரா, திரவ கழிவு நிபுணர், கிருஷ்ணகிரி மாவட்டம் அவர்களின் வழிகாட்டுதல் படி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவி லட்சுமி அவர்களுக்கும் மற்றும் ஊராட்சி செயலாளர் தாமோதர ரெட்டி அவர்களுக்கும் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எவ்வளவு குப்பை பாருங்கள் அந்த இடத்துல, நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறீங்க. சலிக்காமல் சலிக்காமல் வேலை செய்தார்கள் இந்த தூய்மை பணியாளர்கள். அவர்களுக்கே ஒரு ராயல் சல்யூட் போடணும். 7 நாள் தொடர்ந்து இந்த வேலைகள் செய்து முடித்தாங்க. கடின உழைப்பால் இந்த குப்பைகள்லாம் வந்து நாங்கள் அகற்றப்பட்டிருக்கிறோம். எல்லா வேலைகளும் செய்து முடித்து அந்த இடத்துல வந்து ப்ளீச்சிங் பவுட்ரு சுண்ணாம்பெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அந்த பேனர் வைக்கும் போது ஒரு புத்துணர்ச்சி வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு நெகிழ்ச்சியான செயல் செய்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி ஃபோட்டோ, ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சு இனிமேல் குப்பை கொட்ட மாட்டாங்க அப்படின்ற எண்ணத்தில் அதை வச்சுருக்கிறோம். அதை அதோடு நிறுத்தாமல் அவேர்னஸ் கொடுத்தோம். வீடு வீடாக ஊராட்சி மன்ற தலைவி அவர்கள் மூலியமாக கடைகளையும் கொடுக்கப்பட்டது நோட்டீஸ் வந்து. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பைகளை வந்து வெளியில் போடாதீங்க, பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்தாதீங்க, குப்பைகளை தரம் வாரியாக பிரித்து கொடுங்கன்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டது. ஊராட்சி செயலாளர் மூலியமாகவும் சித்ரா மேடம் மூலியமாகவும் செய்யப்பட்டது. ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் செய்திருக்கின்ற மகிழ்ச்சியில் வந்து எனக்கு ரொம்ப ஆனந்தம். நாம் மேற்கொண்டு இனிமேல் வந்து துணிப்பை வந்து கையில் எடுப்போம், பிளாஸ்டிக் கேரி பேக்கை பயன்படுத்த மாட்டோம், மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழலை காப்போம்.